இன்னைக்கு கலைஞருக்கு துரோகம் பண்ணார் MGR, MGR உக்கு துரோகம் பண்ணாரு ஜெயலலிதா, ஜெயலலிதாவுக்கு துரோகம் பண்ணவங்க சசிகலா, சசிகலாவுக்கு துரோகம் பண்ணவங்க யாருன்னா எடப்பாடி, எடப்பாடிக்கு துரோகம் பண்ணவர் நம்ம பன்னீர்செல்வம். இது பார்த்தீங்கன்னா வாழையடி வாழை அவங்க பார்த்தீங்கன்னா அந்த இயக்கத்தில் எல்லாமே துரோகம் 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 துரோகம், துரோகத்தின் உச்சக்கட்டம் அந்த கட்சி. இன்னைக்கு ஒரு பையன் அதிமுக MGR பேரை சொல்றானா பார்த்தீங்களா? யாரா சொல்றானா? இல்ல. ஜெயலலிதா பேரை சொல்றானா? அதுவும் கிடையாது. தன்னை முன்னிலைப்படுத்திட்டு தான் இருக்கிறான். ஆக ஓகே, ஒரு இயக்கத்துக்கு அந்த இயக்கத்துக்கு அரும்பாடுபட்டவர்கள் MGR இருக்கட்டும், அந்த அம்மாவா இருக்கட்டும், அது வேறு விஷயம். இருந்தாலும் அவங்க பேர் வருதானா இன்னைக்கு வரல. அதோட அவங்களோட அது போயிடுச்சு. அடுத்த கட்டம் இவங்க வந்து இவன் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறானே தவிர தன் இயக்கத்தை காப்பாற்றவங்க வளர்த்தவங்களை பத்தி எதுவும் பேசலாம். ஆனா இன்று வரை தடம் புரளாமல் இன்னைக்கு நடக்கிற நாளைக்கு நடக்கிற ஒரு நிகழ்வு என்னன்னாக்கா, மறைந்தும் மறையாமல் அறிவுலக மேதை தந்தை நம்முடைய பேரறிஞர் அண்ணாவுடைய சிலையை கலைஞர் தலைவராக அந்த காலகட்டத்தில் திறந்து வச்சாங்க. எந்த வருடம்னா நந்தகுமார்னா HF தொழிற்சங்க சார்பா 7 வருஷம், இது 67 கிடையாது, 72 நினைக்கிறேன். அந்த டைம் திறந்து வச்சது. இடையில பார்த்தீங்கன்னா ஒரு லாரிக்காரன் சிமெண்ட்ல செய்த சிலை அழகா இருக்கும், தத்ரூபமா இருக்கும். லாரிக்காரன் இடிச்சு தள்ளிட்டு போயிட்டான். ஆனா தள்ளிட்டது பிறகு பார்த்தீங்கன்னா இன்று வரை வடிவமைக்கல. இருந்தாலும் அந்த சிலை திறப்பு விழா நாளை ஆவடியில் கோலாகலமாக நடைபெற இருக்கிறது. இயக்கத்துடைய பவுண்டர் நம்ம மறக்கல, இன்னைக்கும் நம்ம நெஞ்சில் நிறுத்தி கொண்டிருக்கின்றோம் அண்ணாவை. அந்த அளவுக்கு நம்ம இருக்கிற காரணம் என்னன்னாக்கா, நம்ம இதுதான் குடும்ப அரசியல்ங்கிறது. நம்ம குடும்ப அரசியல்ன்றது இதுதான். ஆக நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு பேரறிஞர் அண்ணா அவர் சொல்லுவார், ஒரு தாய் பெற்றெடுக்க வயிறு காணாதென்று பல தாய் வயிற்றில் பிறந்த தம்பியர்களே அண்ணா சொன்னார். அதான் நம்ம இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு தாய் பிள்ளைகளாக பல குணத்துல பல விதத்துல காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரிக்கு பரவி கிடந்தாலும் இன்னைக்கு உலகம் முழுவதும் 156 நாட்டுல நம்ம தமிழினம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த உணர்வோடு அண்ணன் அன்பழகன் அவர்கள் குறிப்பிட்டது போல நாட்டால் இந்தியன் மாற்று கருத்து கிடையாது, இனத்தால் திராவிடன் அதுலயும் மாற்று கருத்து கிடையாது, மொழியால் தமிழன், மொத்தத்துல நம்ம ஒரு மனிதனாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த இயக்கத்தை கட்டி காத்தவர் வரிசையில் அண்ணன் விஜயரங்கன் அவர்கள் இந்த பகுதியில இன்னைக்கு வடிவமைத்து ஒரு கவுன்சில் கூட இல்லை. ஆக முழுக்க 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 தன் இந்த இயக்கத்துக்காக படி சைக்கிள்ல போவாருன்னு எல்லா நிகழ்ச்சிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல காஞ்சிபுரத்துல தலைவர் அண்ணா பேசுறாலோ கலைஞர் பேசுனாலோ பெரியார் பேசுனாலோ சைக்கிள்ல போவாங்க. இவங்க ஒரு குரூப், இவங்க எப்படின்னாக்கா இந்த வாக்கிங் போறவங்க இப்ப குரூப் வச்சுக்கிறாங்க இல்லையா, வாக்கிங் குரூப்னு, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் குரூப் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அந்த காலத்துல குரூப், இப்போ ஒரு சில குரூப்லாம் இருக்கு, அது வேற விஷயம். உன்னை எப்படி கவுக்குறது, என்ன எப்படி கவுக்குறது. ஆனா இந்த குரூப் அப்படி கிடையாது. அண்ணா பேசுறாரா, பெரியார் பேசுறாரா, கலைஞர் பேசுறாரா, அந்த பேச்சை சைக்கிள்ல ஒன்னா இங்கிருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அன்னைக்கு சைக்கிள்ல போறோம்னா இப்போ எவ்வளவு தூரம் போறேன், காஞ்சிபுரத்துல போனா எவ்வளவு தூரம், இங்கிருந்து சென்னைக்கு போனா எவ்வளவு தூரம், இங்கிருந்து செங்கல்பட்டு போனா எவ்வளவு தூரம். அந்த காலத்திலே பாத்தீங்கன்னா அண்ணா விஜயரங்கன் தலைமையில ஒரு 20 சைக்கிள் ஒன்னா போகுமா. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அந்த இயக்கத்துல உணர்வோடு இருந்து இன்றைய தினம் எத்தனை நாள் வாழ்ந்தான் இப்படி என்பதை விட எப்படி வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தான் என்ற அளவிற்கு ஒரு இலக்கணமாக விளங்கியவர் தான் நம்முடைய அண்ணன் விஜயரங்கன் அவர்கள்.